பொறுத்தவரையில் எதுவும் எதோச்சியாக நடப்பதில்லை. அவர்கள் எல்லாவற்றையும் திட்டமிட்டுத்தான் செய்வார்கள். ஆனால் திட்டமிட்டு செய்யும் போது அவர்களுக்கு இப்ப கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷ பிளான் இருக்கும், ஐம்பது வருஷம் என்றே சொல்லலாம். அவர்கள் அது அதற்குரிய திட்டங்களை ஏற்கனவே வகுத்து விடுவார்கள். ஆசிய பிராந்திய போது அவர்களுக்கு மிக மிக பிரச்சனையாக இருப்பது சீனா தான். இப்ப சீனா முதலில் ரஷ்யாவின் பலத்தை, ரஷ்யாவின் ஆயுத பலத்தை ஒடுக்குவதன் ஊடாக சீனாவை இலகுவாக வென்று விடலாம் என்று யோசித்தார்கள். ஆனால் அது இப்ப ரஷ்யாவின் மோதல்களில் உக்ரைன் சிக்கப்பட்டதால் அதற்கு அப்பால் அவர்களால் நகர முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சீனாவை அவர்கள் பொருளாதார ரீதியாகவோ அல்லது படைத்துறை ரீதியாகவோ முறியடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா இல்லை என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கும். அப்ப அதற்கு ஆசிய பிராந்தியங்கள் மிக மிக முக்கியமானவை. உங்களுக்கு தெரியும், இப்ப தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இடம்பெற்ற சண்டை, தலிபான்களுக்கு இந்தியா அவ்வளவு ஆதரவாக இருந்தது. ஆனால் பாகிஸ்தான் காபூல் மீது தாக்கியது வந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை. இப்ப இந்த சமரல நீங்கள் ரெண்டை பார்க்கலாம். இந்தியாவுடனான சண்டைக்கு பாகிஸ்தான் வந்து ஜே டென் சியை தான் பயன்படுத்தியது சீனா வந்து. தலிபான்களுடன் சண்டைக்கு பாகிஸ்தான் வந்து எஃப் சிக்ஸ்டீனை தான் பயன்படுத்துகிறது அமெரிக்கா வந்து. அதிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு பூகோள ராஜதந்திரம் பொதிந்திருக்கின்றது. இப்ப என்னென்று சொன்னால் பக்ரம் ஏர்பேஸை பொறுத்தவரையில் அது வந்து அந்த அந்த ஏர்பேஸ் வந்து அமெரிக்கா தனது தனக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறது. அதை அந்த வான்படை தளத்தை கை கையகப்படுத்தி விட்டால் ஈரானாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், ஆப்கானிஸ்தான் எல்லாவற்றையும் தனது ஒரு கண்காணிப்பின் கீழ் வைத்திருக்கலாம் என்றது. ஆனால் அது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்றது ஒரு சிக்கலான விடயம். ஏனென்று சொன்னால் இப்ப ரஷ்யாவோ சீனாவோ எல்லாரும் அதற்கு எதிர எதிராகத்தான் நிற்கிறார். இப்ப இலங்கையை இப்ப காசாவில ஒரு துண்டு பகுதியை எடுப்பது, காசாவை பொறுத்தவரை கிட்டத்தட்ட யாழ்குடா நாட்டின் சைஸ் என்று சொல்லலாம். அப்ப அதை எடுப்பதும் போல திருகோணமலை பகுதியையும் அருகம்புகுடாவையும் கைப்பற்றுவதாக கைப்பற்றுமாக அமெரிக்கா இருந்தால், ஏனென்றால் முன்னைய மிலேனியம் சேலஞ்ச் உடன்பாடும் அதுதான். திருகோணமலையில் ஆரம்பித்து கொழும்பு கட்டுநாயக்கா வரையும் வரும். அந்த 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 பகுதியில் எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் நிலம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிரதே அதாவது முதலீட்டு பிரதேசமாக ஒரு என்ன சொல்றது ஃப்ரீ ட்ரேட் சோன் என்று சொல்லலாம். அப்படி கொண்டு வருவதுதான் அந்த திட்டமாக இருந்தது. ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் இல்லாது போய்விட்டது. இப்போது அதற்கு மாற்றீடாகத்தான் இந்த தூதுக்குழு வந்திருக்கின்றது.